சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தமிழ்நாட்டில் கிறிஸ்துவ மக்கள் ஆட்சியும் இஸ்லாமிய வக்பு வாரியமும் கைகோர்த்து கிறிஸ்துவர், இஸ்லாமியர், போலி தமிழர் போலீஸ் காவலர்களை கொண்டு தமிழர்களை திருப்பரங்குன்றத்தில் ஸ்ரீ கந்தர்மலை கோயிலில் இருந்து குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்கிறார்கள். தமிழ்நாட்டில் இஸ்லாமிய வக்பு வாரியத்தையும் அதன் கைக்கூலி கிறிஸ்துவ மக்கள் ஆட்சியையும் வேரோடு ஒழிக்க, தமிழர்களை, தமிழர்களின் உடைமைகளை மீட்க, காக்க ஸ்ரீ கந்த பக்தர்கள் அனைவரும் பிஜேபியில் சேருங்கள். பிஜேபிக்கே ஓட்டுக்களை போடுங்கள். தமிழ்நாட்டில் பிஜேபியின் தமிழர் மாடல் ஆட்சியை அமைத்திடுங்கள். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.